أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة وهم لا يشعرون. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து ஜுஹ்ருஃபை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் ஆரம்பமாக அல்லாஹு தாலா அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு இந்த இரண்டு வசனங்களிலும் ஒன்றில் மறுமையை பற்றியும் மற்றொன்று உலகத்தில் கூடப்பட்ட தீய நட்புக்கள் நாளை மறுமை நாளையில் எப்பலனையும் தராது என்ற இந்த இரண்டு விஷயத்தையும் மிக ஆழமாக பேசுகின்றான். காரணம், பொதுவாகவே இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கு பல காரணங்களில் ஒன்றுதான் இந்த நட்பு என்பதும். ஒரு நண்பன் பாவம் செய்வதற்கு இன்னொரு நண்பன் காரணமாக இருக்கிறார். அதே போன்று சில நேரங்களில் நண்பர்களுக்கு மத்தியில் பாவங்கள் வலுக்கட்டாயமாக செய்ய வைக்கப்படுகின்றன. இன்னும் சமயங்களில் ஒரு நண்பனிடத்தில் ஒரு பாவம் இல்லை என்றாலும் இன்னொரு நண்பன் தனக்கு அருகாமையில் அந்த பாவம் செய்வதை இவன் வலுவாக தடுப்பதும் இல்லை, அவனை அல்லாஹுக்காக வெறுப்பதும் இல்லை, அந்த தவறை செய்ய விட்டு விட்டு வேடிக்கை பார்ப்பதும் இந்த நட்பின் மூலம் நடப்பதை நாம் காண்கிறோம். ஆக மொத்தம் அல்லாஹுக்காக நேசிக்கப்படாத ஒவ்வொரு நட்புகளும், அதாவது உலக ஆதாயத்திற்காக உலக விஷயங்களுக்காக கூடப்படக்கூடிய நட்புக்கள் ஒவ்வொன்றும் மிக ஆபத்தானது. ஒன்று, அவனை தவறில் இருக்க வைக்கும், அல்லது நன்மையை ஏவ விடாது, அல்லது நம்மையும் அந்த பாவத்தில் ஆழ்த்திவிடும். இப்படி எக்காலமும் அது நமக்கு பலதரப்பட்ட கெடுதி விளைவிக்கக்கூடிய நட்பாகவே அது அமையும். இப்படிப்பட்ட நெருங்கிய நட்புக்கள் நாளை மறுமை நாளையில் பகையாக முடியும். பகைவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து வெறுப்பார்கள், ஒருவரை ஒருவர் விட்டு விலகி விடுவார்கள் என்றே அல்லாஹு தாலா மிக நுட்பமான ஒரு கருத்தை, ஆழமான விஷயத்தை இந்த இடத்தில் பதிவு செய்கின்றான். ஹல் யன்துரூன இல்ல ஸாஅத அன் தஅதியஹும் பக்தா. அவர்கள் எதிர்பாராத விதத்தில், உணராத விதத்தில் திடீரென்று அவர்களின் மீது மறுமை வந்து விடுவதை அவர்கள் நினைக்கிறார்களா? இவங்க நினைச்சுக்கிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் வெறுக்கிறோம். அபூஜஹல் நினைக்கிறாரு நமக்கு அபூலஹப் இருக்கிறாரு, அபூலஹப் நினைக்கிறாரு நமக்கு அபூஜஹல் இருக்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க நமக்கு அபூ சுஃபியான். இப்படி ஒவ்வொரு நபர்களும் ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி தீய விஷயங்களுக்கு ஒருவருக்கொருவராக உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று இவர்கள் எப்படி நினைத்து கொண்டிருந்தாலும் சரி, திடீரென்று இவர்களின் மீது நாம் மறுமையை கொண்டு கொண்டு வந்து விடும்போது அல் அஹில்லா யௌமஇதின் பஅதுஹும் லிபஅதின் அதுவுன் இல்லல் முத்தகீன், இரையச்சவாதிகளாக வாழ்ந்தவர்களை தவிர அவர்களில் சிலர், அதாவது நண்பர்களில் சிலர் சில நண்பர்களுக்கு எதிரிகளாக அவர்கள் மாறி விடுவார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இதற்கு அல்லாஹு தாலா இன்னொரு இடத்தில் மிக ஆழமான ஒரு கருத்தை பேசுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமூக மக்களை பார்த்து பேசிய விஷயம் சூரத்துல் அன்கபூத்தில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். வகால இன்னம தஹல்தும் மின் தூனில்லாஹி அவ்சானா, அல்லாஹ்வை விட்டுவிட்டு சிலைகளை நீங்கள் தெய்வங்களாக எடுத்துக்கொண்டீர்களா? எப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், மவத்தத பைனுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையில் மோகம் கொண்டதினால் அவைகளை நீங்கள் நட்பாக எடுத்துக்கொண்டீர்கள். எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு சிலை தெய்வங்களை நீங்கள் வணங்குகிறீர்கள். உங்களுடைய சிலை தெய்வங்களை நீங்கள் நண்பர்களாகவும் ஆக்கிக் கொண்டீர்கள். யாரெல்லாம் சிலைகளை வணங்குகிறார்களோ அவர்களை நீங்கள் ஆழமான நண்பர்களாக மாற்றிக்கொண்டீர்கள். சும்ம யௌமல் கியாமத்தி, பின்பு கியாமத் நாள் வரும்போது யக்ஃபுரு பஅதுக்கும் பிபஅதின், உங்களில் சிலர் சிலரை வெறுத்து விடுவீர்கள். யாரெல்லாம் இந்த உலகத்துல உலக ஆதாயத்திற்காக நட்புகளை நட்பு பாராட்டினீர்களோ உங்களில் சிலர் சிலரை வெறுத்து விடுவீர்கள். வயல்அனு பஅதுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை சபிப்பீர்கள். மறுமை நாளையில் உங்களில் சிலர் சிலரை வெறுப்பீர்கள், உங்களில் சிலர் சிலரை சபிப்பீர்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிய இந்த வசனத்தை அல்லாஹு தாலா அன்கபூத்திலே பதிவு செய்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று நாம் முஸ்லிமிலே ஹதீஸை பார்க்கின்றோம். நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா அரிசிலே அமர்ந்து கொண்டு கம்பீரமாக அழைப்பான், ஐனல் முத்தஹாப்பூன பி ஜலாலி, ஐனல் முத்தஹாப்பூன பி ஜலாலி, எனது மகத்துவத்திற்காக மகிமைக்காக ஒருவரை ஒருவர் நேசம் கொண்டவர்கள் எங்கே என்று அல்லாஹ் அழைப்பான். அல் யௌம உதில்லுஹும் ஃபீ லில்லி யௌம லா லில்ல இல்லா லில்லி, இன்றைய தினம் எனது நிழலை தவிர வேறு நிழலே இல்லையே, அவர்களுக்கு இந்த தினத்தில் நான் என் நிழலில் நிழல் தரப்போகின்றேன் என்று அல்லாஹு தாலா அல்லாஹுக்காக நேசித்த நண்பர்களை அழைப்பான் என்று இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். இதே போன்று முத்தஃபகுன் அலைஹியாக சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் இரண்டு இமாம்களும் தங்களுடைய கிரந்தங்களில் பதிவு செய்த மிக பிரபல்யமான ஹதீஸ். நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா அர்ஷுக்கு கீழே ஏழு கூட்டத்தார்களுக்கு நிழலிடிப்பான். இதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு வகுப்பார் வரஜுலானி, இரண்டு நண்பர்கள், இரண்டு சகோதரர்கள்.
தஹாப்பா ஃபில்லாஹி, அல்லாஹுக்காக இவர்கள் ஒருவரை ஒருவர் நேசித்தார்கள், வேறு எந்த நோக்கமும் கிடையாது. நேசம் என்பது அல்லாஹுக்காக வைத்தார்கள். இஜ்தமஆ அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி, அல்லாஹ்வை நேசித்ததற்காகவே இவர்கள் ஒன்றிணைந்தார்கள், அல்லாஹ்வை நேசித்ததற்காகவே இவர்கள் தங்களுக்குள் பிரிவையும் ஏற்படுத்தி கொண்டார்கள். அல்லாஹ்வை நேசித்ததற்காக ஒன்று சேர்ந்தார்கள், அல்லாஹ்வை நேசித்ததற்காக பிரிந்தார்கள். இவர்களுக்கு அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில் நிழலளிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே நீங்கள் பார்க்கலாம். இதை தொடர்ந்துதான் அல்லாஹு தாலா இப்படி பேசுகின்றான். யா இபாதி, நாளை மறுமை நாளையில் முத்தகீன்களை பார்த்து கூறப்படும், என் அடியார்களே, லா ஹவுஃபுன் அலைக்கும், உங்களின் மீது இன்றைய தினம் எந்த விதமான பயமும் இல்லை. வலா அன்தும் தஹ்சனூன், நீங்கள் கவலை கொள்ளவும் வேண்டாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. பின்பு அல்லதீன ஆமனு பி ஆயாத்தினா வ கானு முஸ்லிமீன், உலகத்தில் நீங்கள் வாழும் போதுதான் ஈமான் கொண்டவர்களாக எனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து விட்டீர்களே. ஈமான் கொள்வது ஒரு பக்கம், கட்டுப்பட்டு வாழ்தல் அப்படின்னாக்கா எதை ஈமான் கொண்டோமோ அதை வெளிப்படுத்தியது. இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இதற்கு விளக்கம் தருகிறார்கள் தங்களுடைய நூலில். உடலால், உள்ளத்தால், உயிரால், உணர்வால் எல்லா நிலையிலும் ஈமான் கொண்டதினுடைய வெளிப்படையாக நற்செயல்களை புரிந்து சமூக அக்கறையோடு எல்லா விஷயத்திலும் ஈமானில் அல்லாஹு தாலா தனக்கு விதித்த கட்டளையை கட்டுப்பட்டு வாழ்வதை அல்லாஹு தாலா இங்கு பேசுகின்றான். நம்முடைய வசனங்களை அவர்கள் நம்பிக்கை கொண்டு அவர்கள் முஸ்லிம்களாக வாழ்ந்தார்கள் என்று அல்லாஹு தாலா பேசிட்டு பின்பு சொல்லி காட்டுகின்றான், உதுகுலுல் ஜன்னா, சொர்க்கத்திற்குள் நீங்கள் நுழையுங்கள். அன்தும் அஸ்வாஜுக்கும் துஹ்பருன், நீங்களும் உங்களுடைய குடும்பங்களும் கண்குளிர நுழையுங்கள், குளிர்ச்சி ஊட்டப்பட்டவர்களாக நுழையுங்கள். யுதாஃபு அலைஹிம் பிசிஹாஃபிம் மின் தஹாபின் வ அக்வாப், தங்கத்தினால் ஆன தட்டுக்களும் தங்கத்தினால் ஆன குவளைகளும் அவர்களை சுற்றி வந்து கொண்டிருக்கும். வஃபீஹா மா தஷ்தஹீஹில் அன்ஃபுஸ் வ தலத்துல் அயுன், அவர்களுடைய கண்களுக்கு இன்பமூட்டுகின்ற, அவர்களுடைய உள்ளங்கள் எதையெல்லாம் ஆசையோடு எதிர்பார்க்குமோ அப்படிப்பட்ட ஒவ்வொன்றும் அங்கே அவர்கள் காண்பார்கள், அனுபவிப்பார்கள். வ அன்தும் ஃபீஹா ஹாலிதூன், அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். பின்பு அல்லாஹு தாலா கூறக்கூடிய இந்த வசனம் மிக அழகானது. வத்தில்கல் ஜன்னத்துல்லதி ஊரிஸ்துமூஹா பிமா குன்தும் தஅமலூன், உலகத்தில் நீங்கள் செய்து வந்த நல்லறங்களுக்கு உங்களை இந்த சொர்க்கத்திற்கு அல்லாஹு தாலா வாரிசாக ஆக்கிவிட்டான், அனந்தரக்காரர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்ற இந்த செய்தி மிக அழகான விஷயம். இதை குர்ஆனுடைய வேறு இரண்டு வசனங்களை நீங்கள் காணும்போது அழகாக நம்மால் இந்த இடத்தை விளங்கிக் கொள்ள முடியும். சூரத்து ஜுமரிலே நரகவாசிகளை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான்.
சிராத் என்ற பாலத்திலிருந்து அவர்கள் நரகத்தில் விழுந்ததற்கு பின்னால் நாளை மறுமை நாளையில் ஒவ்வொரு நரகவாதிகளும் சொர்க்கத்தையும் பார்ப்பார்கள், ஒவ்வொரு சொர்க்கவாசியும் நரகத்தையும் காண்பார்கள். இப்போது இந்த நரகவாசிகள் சொர்க்கத்தை பார்த்து கூறுவார்கள் நரகத்தில் இருந்து கொண்டு, அவு தகூலு லவ் அன்னல்லாஹ ஹதானி லகுந்து மினல் முத்தகீன். நரகத்திற்கு சென்றதற்கு பின்னால் நரகவாசிகள் சொர்க்கத்தை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் பேசுகின்றான் சூரா ஜுமரில். அவு தகூலு லவ் அன்னல்லாஹ ஹதானி, நாமும் ஹிதாயத்தின்படி நடந்திருந்தால், அல்லாஹ் எங்களுக்கும் ஹிதாயத்தை வழங்கி இருந்தால், லகுந்து மினல் முத்தகீன், முத்தகீன்களில் நானும் ஒருவனாக ஆகியிருப்பேனே, முத்தகீன்களுடைய பட்டியலில் நாங்களும் ஆகியிருப்போமே என்று புலம்பலாக நரகவாசிகள் சொர்க்கத்தை பார்த்து கூறுவார்கள். இதற்கு காரணம் என்ன அப்படின்றது இப்ப நான் பின்னாடி சொல்றேன் அடுத்த ஹதீஸ்ல. அதே போன்று சொர்க்கவாசிகள் சிராத் என்ற பாலத்தை கடந்ததற்கு பின்னால் சொர்க்கத்திற்குள் செல்வதற்கு முன்னால் கந்தரா என்ற பாலத்தில் நிறுத்தி அல்லாஹு தாலா உள்ளங்களில் இருக்கக்கூடிய கள்ளம், கபடம், குரோதம் இவை எல்லாவற்றையும் வெளியே நீக்குவான். வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின், அவர்களுடைய நெஞ்சங்களிலிருந்து குரோதங்களை நாம் வெளிப்படுத்தி விடுவோம். அதாவது சொர்க்கத்திற்கு போகும்போது உலகத்தில் இருக்கக்கூடிய மனநிலையில் அல்லாஹு தாலா அனுப்ப மாட்டான், சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக மாற்றி அனுப்புவான். இது நடக்கக்கூடிய இடம் கந்தரா. இப்படி அவர்களுடைய உள்ளங்களிலிருந்த கள்ளம் கபடம் எல்லாவற்றையும் நீக்கியதற்கு பின்னால் சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக அவர்கள் மாறுவார்கள். தஜ்ரீ மின் தஹ்திஹிமுல் அன்ஹார், அவர்களுடைய சொர்க்கங்களுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்குள் இருந்து கொண்டு நரகத்தை காண்பார்கள். அப்போது அவர்கள் கூறுவார்கள், வகாலுல் ஹம்துலில்லாஹில்லதீ ஹதானா லிஹாதா, எங்களுக்கு மட்டும் அல்லாஹு தாலா ஹிதாயத்தை கொடுக்காமல் இருந்திருந்தால் நாங்களும் அந்த நரகவாதிகளோடு இருந்திருப்போம். சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், எங்களுக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத்து தராமல் இருந்திருந்தால் நாங்கள் நரகவாதிகள் ஆகியிருப்போம். நரகவாசிகள் சொர்க்கத்தை பார்த்து கூறுவார்கள், அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்திருந்தால் நாங்களும் சொர்க்கவாசிகளோடு இருந்திருப்போம் என்று ஒருவரை ஒருவர் மாற்றி இப்படி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். இது சூரத்துல் அராஃபில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருத்தை மிக அழகாக கூறுகிறார்கள். உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் சொர்க்கத்தில் ஒரு இடமும் நரகத்தில் ஒரு இடமும் இருக்கும். ஒவ்வொரு நபர்களுக்கும் சொர்க்கத்தில் ஒரு இடமும் நரகத்தில் ஒரு இடமும் இருக்கும். யார் சொர்க்கவாசியாக மாறிவிட்டாரோ அவர் சொர்க்கத்திற்குள் நுழைவார். இவருக்கென்று நரகத்தில் வைக்கப்பட்ட ஒரு இடத்தை அளவுக்கு அதிகமாக பாவம் செய்த ஒரு நரகவாதிக்கு அந்த இடம் கொடுக்கப்பட்டுவிடும். அதே போன்று இவர் சொர்க்கத்திற்குள் நுழைந்ததற்கு பின்னால் சொர்க்கத்திற்கு வரவேண்டிய இவருடைய இடம், அவர் நரகத்திற்கு போய்விட்டாரே, அவருடைய இடத்தை இவருக்கு சொர்க்கத்தில் கொடுக்கப்பட்டுவிடும். இதைத்தான் அல்லாஹு தாலா சூரத்து ஜுஹ்ருஃபில் வத்தில்கல் ஜன்னத்துல்லதி ஊரிஸ்துமுஹா, உங்களை சொர்க்கத்திற்கு வாரிசுதாரர்களாக நாம் ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த கருத்தை தஃப்சீர் இப்னு அபு ஹாத்தமிலே நீங்கள் பார்க்கலாம். இதை தஃப்சீர் இப்னு கசீரிலே இமாம் அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். பின்பு அல்லாஹு தாலா லக்கும் ஃபீஹா ஃபாகிஹத்துன் கசீரத்துன் மின்ஹா தஅகுலூன், அங்கு உங்களுக்கு பல வகையான அதிகப்படியான கனி வர்க்கங்கள் இருக்கின்றது, எதையெல்லாம் நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் சாப்பிடலாம் என்று எழுபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா சொல்லி முடித்துவிட்டு, இப்போது அல்லாஹு தாலா இதற்கு நேர்பதமான அப்படியே முஜ்ரிமீன்கள், தீயவர்கள், பாவிகள், இந்த உலகத்தில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாற்றமாக நடந்தவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். இன்னல் முஜ்ரிமீன ஃபீ அதாபி ஜஹன்னம ஹாலிதூன், நிச்சயமாக முஜ்ரிமீன்கள், குற்றவாளிகள் அல்லாஹினுடைய அதாபிலே அவர்கள் இருப்பார்கள், நரக வேதனையில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். யார் வரம்பு மீறி எல்லை மீறி பிடிவாதமாக உண்மையை மறுத்தவர்களாக சென்றார்களோ இந்த குற்றவாளிகள் நாளை மறுமை நாளையில் நிரந்தரமாக நரக வேதனையை சுவைத்து கொண்டிருப்பார்கள். லா யுஃபத்தரு அன்ஹும் வஹும் ஃபீஹி முப்லிசூன், இவர்களுடைய தண்டனையிலிருந்து எந்த ஒன்றும் குறைக்கப்படாது. லா யுஃபத்தரு அன்ஹும், அதாவது அவர்களுடைய தண்டனையை தளர்த்தவும் படாது. தளர்த்தப்படுமா குறைக்கப்படுமா என்று கேட்டு கேட்டு எதிர்பார்த்து எதிர்பார்த்து வஹும் ஃபீஹி முப்லிசூன், அவர்கள் அந்த விஷயத்தில் நிராசையும் அடைந்து விடுவார்கள். ஏதாவது தண்டனை கொடுக்கப்படும் போது இந்த தண்டனை குறைக்கப்படும் குறைக்கப்படும் என்று நரகவாதிகள் எண்ணி அதற்காக ஏங்கி இருந்து, ஆனால் நரக வேதனை குறைக்கப்படவே பட மாட்டாது என்று தெரிந்து வஹும் ஃபீஹி முப்லிசூன், அவர்கள் நிராசையடைந்து விடுவார்கள் என்று அல்லாஹு தாலா கூறக்கூடிய இந்த இரண்டு வசனங்கள். சூரா ஃபாத்திரிலும் இதே விஷயத்தை அல்லாஹு தாலா பேசுகின்றான். வல்லதீன கஃபரூ லஹும் நாரு ஜஹன்னம், எவர்கள் இந்த உலகத்தில் அல்லாஹையும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவனுடைய வேதத்தையும் புறக்கணித்து வாழ்ந்தார்கள் வாழ்ந்தார்களோ லஹும் நாரு ஜஹன்னம், நாளை அவர்களுக்கு நரக வேதனை இருக்கின்றது. லா யுக்தா அலைஹிம் ஃபயமூது, அவர்கள் தங்களை தாங்களே நினைத்து கொள்வார்கள், மரணம் வந்து விடாதா என்று நினைப்பார்கள். லா யுக்தா அலைஹிம், ஆனால் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான் அவர்களுக்கு மரணம் வராது.
மரணம் அவர்களுக்கு வரவே வராது. வலா யுஹஃஃபஃபு அன்ஹும் மின் அதாபிஹா. சரி, மரணம் வராது, வேதனையாவது குறை குறைக்கப்படுமா என்றால் மரணமும் அவர்களுக்கு வராது, அவர்களுடைய வேதனை அவர்களுக்கு குறைக்கப்படவும் குறைக்கப்படாது. எவ்வளவு கடுமையாக வேதனை கொடுக்கப்படுமோ அது கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபாத்திரில் பேசுகின்றான். வமா வலம்னாஹும் வலாக்கின் கானூஹுமுல் ஸாலிமீன். நாம் அவர்களுக்கு அநீதம் இழைக்கவில்லை, மாற்றமாக அவர்களே அநீதம் செய்பவர்களாக மாறி இருந்தார்கள் உலகத்தில். வலாக்கின் கானூஹுமுல் ஸாலிமீன், ஒவ்வொரு விஷயத்திலும் அநீதம் செய்பவர்களாக இருந்தார்கள். பின்பு மறுமை நாளையில் நடக்கக்கூடிய நரக செய்தியை பற்றி அல்லாஹ் ஒன்றை பேசுகின்றான். வனாதௌ யா மாலிக், அவர்கள் அழைப்பார்கள் யாரை? மாலிக் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நரகத்தின் காவலாளின் தலைவர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைப்பார்கள். வனாதௌ யா மாலிக் லியக்தி அலைனா ரப்புக், உங்களுடைய ரப் எங்களுடைய கதையை முடித்து விடட்டும், இதை பற்றி நீங்கள் உங்களுடைய ரப்பிடத்திலே கூறுங்கள். அதாவது வேதனை தாங்க முடியல, பயங்கர கஷ்டமா இருக்கு. லியக்தி அலைனா ரப்புக், எங்களுக்கு மரணத்தை அல்லாஹ் கொடுத்து விடட்டும், இதை பத்தி நீங்க அல்லாஹ் கிட்ட பேசுங்க என்று மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் பேசுவார்கள். ஆனால் கால இன்னக்கும் மாகிசூன், மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்வார்கள், நிச்சயமாக நீங்கள் இங்குதான் தங்கி இருப்பீர்கள், மௌத்தெல்லாம் ஆக மாட்டீங்க, மௌத் உங்களுக்கு வராது. மௌத்தாயிட்டீங்கன்னா வேதனை எப்படி சுவைப்பது? உங்களுக்கு மௌத் வராது, வேதனையை சுவைத்து கொண்டே இருப்பதற்காக நீங்கள் தங்கி வைக்கப்படுவீர்கள் நரகத்தில் தான் என்று அவர்கள் சொல்வார்கள். இந்த வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகின்றார்கள். மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நரகவாதிகள் பேசும்போது மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பதிலை கூட, இன்னக்கும் மாக்கிசூன் என்று சொல்லக்கூடிய இந்த பதிலை கூட உடனே கொடுத்து விட மாட்டார்கள். நரகவாதிகள் கேட்டதற்கு பின்னால் ஆயிரம் வருடங்கள் மௌனமாக இருப்பார்கள். அதுவும் வேதனை. நரகவாதிகளுடைய வேதனை என்பது உடனுக்குடன் அது எப்படியெல்லாம் வேதனை கொடுக்கப்படுமோ அப்படியெல்லாம் கொடுக்கப்படும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய செய்தியை நாம் பார்க்கின்றோம். பின்பு அல்லாஹு தஆலா பேசுவான், லகத் ஜினாகும் பில் ஹக், சத்தியத்தை கொண்டு நாம் உங்களிடத்தில் வந்தோம். அதாவது நம்முடைய வேதம் வந்தது, நம்முடைய தூதர்கள் வந்தார்கள், நல்லவர்கள் உங்களிடத்தில் வந்தார்கள். லகத் ஜினாகும் பில் ஹக் வலாகின்ன அக்ஸரக்கும் லில் ஹக்கி காரிஹூன், என்றாலும் உங்களில் பெரும்பாலானோர் உண்மையை வெறுப்பவர்களாக இருந்தீர்கள். உண்மை காதுல விழுந்தாலே அவ்வளோ கசப்பா அவ்வளோ கடுப்பா உங்களுக்கு இருந்தது. அல்லது அம் அபுரமு அம்ரா, நீங்களாக திட்டம் தீட்டி வைத்துக் கொண்டீர்கள். இதை இப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலாம், மூத்தாகிறதுக்கு முன்னாடி இப்படி செஞ்சுக்கலாம், அப்படி செஞ்சுக்கலாம் என்று மார்க்கத்திற்கு முரணாக சதி திட்டம் தீட்டுபவர்களாகவே இருந்தீர்கள். அப்படி என்றால் ஃபஇன்னா முப்ரிமுன், நிச்சயமாக நாமும் உங்களுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டுவோம். அல்லாஹ் தஆலா பதில் சொல்வான் இதெல்லாம் நாளை மறுமையில். அம் யஹ்சபூன அன்னா லா நஸ்மஉ சிர்ரஹும் வனஜ்வாஹும், அல்லது அவர்களுடைய கலந்துரையாடலை அல்லது அவர்களுடைய ரகசியங்களை நாம் செவிமடுக்க மாட்டோம், நமக்கு கேட்காது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா? பலா, நிச்சயமாக இல்லை. வருசுலுனா, நம்முடைய தூதர்கள், அதாவது வானவர்கள், கிராமன் காத்திபீன் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் இன்ஃபிதாரில் பேசுகின்றான். யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அவர்கள் அறிகிறார்கள் என்று சொல்லக்கூடிய அவர்களைத்தான் அல்லாஹ் இங்கு ருசுலுனா நம்முடைய தூதர்கள் வானவர்கள், லதைஹிம் யக்துபூன், அவர்களுக்கு அருகாமையில் இருந்து அவர்கள் செய்யக்கூடியதை சொல்லக்கூடியதை அவர்களுடைய அந்த செய்கைகளை எழுதி கொண்டே இருக்கிறார்கள், எழுதி கொண்டே இருந்தார்கள். உங்களுடைய ரகசியங்கள், உங்களுடைய கலந்துரையாடல்கள், உங்களுடைய மனதில் எதை நீங்கள் எண்ணிக்கொண்டு வெளியே எதை பேசினீர்கள், ஒட்டுமொத்தமும் நாம் செவிமடுக்க மாட்டோம், நமக்கு தெரியாது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்களா என்று அல்லாஹு தாலா நரகவாதிகளை பற்றியும் பேசி முடிக்கின்றான். பின்பு எண்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து அல்லாஹு தாலா சில உபதேசங்களை இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அல்லாஹ் வழங்குகின்றான். இன்ஷா அல்லாஹ் அந்த உபதேசத்தை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.